வணக்கம். பொன்னப்பன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு பார்க்குற மற்றவங்கெல்லாம் தன்னை புகழ்ந்து பேசணும், பத்து பேருக்கு நடுவில் நமக்கு மரியாதை அதிகமாக இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் பெருமை விரும்பி எல்லாரும் அவரை புகழ்ந்து பேசணும் அப்படின்ற மாதிரி ஒரு தற்பெருமை நிறைந்த நபர். எங்கே போனாலும் பட்டு வேட்டி பட்டுச்சட்டை தான் போடுவார். ஒரு மாதிரி கொழுந்து சென்ட் ஒன்று வச்சுட்டு அதை தான் அடிச்சுப்பார். அவர் வராருன்றது பத்து அடிக்கு முன்னாடியே தெரியணும். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு பெருமை விரும்பி அந்த நபர். அவருக்கு என்ன அப்படின்னா, எல்லாரும் நம்மளை பெருமையாக பேசணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு குறை இருந்தது. என்ன அப்படின்னா, அவருக்கு தலையில் முடி கிடையாது. அங்கங்கே ஏதோ ஒரு நாலஞ்சு இருக்கும், ஆல்மோஸ்ட் வழுக்கை தான். அதனால மற்றவங்கெல்லாம் பார்க்கும்பொழுது கிண்டல் பண்ணுவாங்க. காலி கிரவுண்ட் எவ்வளவு, எத்தனை ஏக்கர் இருக்குது, ஏக்கருக்கு எவ்வளவு, இந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தவங்க அவரை ஒவ்வொரு மாதிரி நேர்லையோ இல்லை மறைமுகமாகவோ கிண்டல் பண்ணுவாங்க. அதை கேட்டுட்டு இவர் ஆரம்பத்தில் வருத்தப்பட்டாலும் அதை வேற வழி இல்லை அப்படின்றதுனால அதில் நம்ம எப்படி நம்ம பெருமையை சொல்ல முடியும் அப்படின்னு யோசிச்சு மற்றவங்களெல்லாம் அவர் குறை சொல்ல ஆரம்பிச்சார். தலைமுடி இருக்கிறவங்கெல்லாம் எவ்வளோ பாவம், போய் குளிச்சுட்டு வந்து தலையை துவட்டுறதுக்கு எவ்வளோ நேரம், அதை காய வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம், எங்கேயாவது பத்து பேர் இருக்கிற இடத்துல போனால் எனக்கு கோல்டு பிடிச்சிருச்சுன்னு ஒரே இருமல் தும்மல்னு எவ்வளோ நேரம். எனக்கெல்லாம் அந்த கவலையே கிடையாது. போனோமா தண்ணியை ஊற்றணுமா கடகடன்னு தொடச்சுமா நான் பாட்டு என் வேலையை பார்த்துட்ருக்கேன், அதுக்காக நான் டைமே ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல அப்படின்னு அதுலேயும் ஒரு பெருமை. நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க, மாதம் மாதம் பார்பர் ஷாப்புக்கு போகிறீங்க, நூற்றம்பது ரூபாய் காசு கொடுக்குறீங்க. எனக்கு அந்த செலவே கிடையாது, நான் எப்பயோ ஒரு தடவை தான் போகிறேன், எனக்கு அந்த காசெல்லாம் மிச்சம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் கோயிலுக்கு போய் காணிக்க கொடுக்குறீங்க முடிய, அப்போ கூட காசு கொடுக்குறீங்க. எனக்கு காணிக்க கொடுக்கணும் அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இதுக்கும் மேலே சொல்லணும்னா, நல்லா படித்து ஆஃபீஸில் வேலை பார்க்குற பெரிய போஸ்டில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெகுலராக ஃபுல் ஷேவ் பண்ணுவாங்க தலையை. அவங்கெல்லாம் நிறைய அறிவாளின்னு அர்த்தம். கடவுள் எனக்கு இயற்கையாகவே அந்த அறிவை கொடுத்ததுனால தான் எனக்கு முடியல இந்த மாதிரிலாம் ஒரு தோன்ற கருத்தெல்லாம் சொல்லிட்டு இருப்பார். அந்த மாதிரியான ஒரு நபர். இந்த மாதிரி அவர் தற்பெருமை புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கிற ஒரு நபராக இருந்ததுனால அவர் எப்போ வந்தாலும் சரி, எங்கே வந்தாலும் சரி, அவர் கூட ஒரு நாலு பேர் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு அவரோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்தார். டேய் வாடா, போய் நம்ம பார்பர் ஷாப்புக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போனாங்க. பார்பர் ஷாப்பில் அவரோட ஃப்ரெண்டுக்கு, அவர் நார்மல் பர்சன், தலையில் முடி இருந்தது, அதனால அழகாக ஹேர் கட் பண்ணினாங்க. நூற்றம்பது ரூபாய் கொடுத்தாரு. வெளியில வந்து உக்காந்துட்டார். இப்போ இந்த பொண்ணை பண்ண சொன்னார், ஏய் நீனும் போய் கட் பண்ணிக்கோ, அங்கங்கே பிட்டு பிட்டா வேற வேற சைஸ்ல இருக்குல்ல அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லி இவரும் போய் உக்காந்தாரு. அவனுக்கு நூற்றம்பது ரூபானா எனக்கு நூறுரூபா கொடுத்தா போதும்ல அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பார்பர் சொன்னா, அதெல்லாம் இல்லை, நீ எனக்கு நூற்றம்பது நூற்றம்பது ரூபாயில் இரநூறுபா கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா அவனுக்கு தலை ஃபுல்லாக முடி இருந்தது. அப்படி நான் எங்கே கத்திரிக்கோள் வச்சாலும் சீப் வச்சாலும் அப்படியே கரெக்டாக ஈவனாக முடி வரும், நான் அதை கட் பண்ணுறது ஈஸி. ஆனால் உனக்கு அந்த மாதிரி இல்லை, நான் தேடி தேடி பார்த்து கட் பண்ணணும், எனக்கு டைம் அதிகமாகும், அதனால வேலை மெனக்கிடும், நீ அதிகமாக தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டான். ஐயோ வந்தாச்சு உக்காந்தாச்சு வேறு வழி இல்லையேன்னு சொல்லி இரநூறுபாயை கொடுத்துட்டு மனசுக்குள்ளே தீட்டிக்கிட்டே வந்தான். வரும்பொழுது அவனுக்கு ஒரே வெயில் தாங்கலை, உடம்பெல்லாம் வேர்த்து ஊற்றுது, ஏதாவது குடித்தா பரவாயில்லன்னு தோணுது. ஒரு ரோட் சைடு இருந்த கடையில் இளநீ வாங்கி குடித்தான். அந்த இளநீக்காரரு இளநீ எவ்வளோன்னு கேட்கும் பொழுது நாற்பது ரூபான்னு சொன்னார். சரின்னு சொல்லி இளநியை வாங்கி இவர் குடிச்சிட்டு அந்த தேங்காயை கொடுக்கும்போது அந்த கடைக்காரர் கேட்டார், வழுக்கையை வெட்டணுமான்னு. அவ்வளவுதான், பொண்ண பொண்ணுக்கு அப்படியே அவர் அந்த கடைக்காரர் அருவாளை வச்சுக்கிட்டு வழுக்கையை வெட்டணுமான்னு கேட்ட உடனே நம்மளதான் சொல்கிறாரோன்னு சொல்லி பயந்து போய் தலை தெறிக்க ஓடி, எனக்கு இளநியும் வேண்டாம் தேங்காயும் வேண்டாம், நான் வீட்டுக்கு போனால் போதும்னு போயிட்டார். இந்த கதையை படித்தேன், சிரிப்பாக இருந்தது. ஆனாலும் அதில் இருக்கிற விஷயம் அதை தாண்டி கொஞ்சம் யோசிக்க வச்சது. நமக்கு ஒரு குறை இருந்ததுன்னா கூட அந்த குறையை நம்ம எப்படி நிறைவாக மாற்றிக்கணும் அப்படின்றத அந்த பொன்னப்பன் கேரக்டர்கிட்டேருந்து புரிஞ்சுக்க முடிஞ்சது. தலைமுடி வளர்றது, கொட்டுறது, அது அதெல்லாம் வந்து தானாக நடக்கிற ஒரு விஷயம். அதுக்காக நம்ம கண்ட தைலத்தை இங்கே போய் அங்கே போய் அவ்வளோ காசு கொடுத்து இவ்வளோ காசு கொடுத்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அதுக்கு இதை பண்ணி அதை பண்ண தேவையில்லை. இரு இரு இருந்தால் இருக்குது, இல்லைன்னா இல்லை. அதை ஏன் நம்ம அக்செப்ட் பண்ண முடியல அப்படின்றது ஒரு விஷயம் தோணுச்சு. நமக்கு அக்செப்ட் பண்ண முடியலை அப்படின்றதுக்காக நம்ம நம்மளை அந்த அளவுக்கு வருத்திக்கணுமா? தேவையில்லாமல் கண்ட எண்ணெய்களை வாங்கி தடவுறதோ, மூலிகைகளை தேய்க்கிறதோ, இல்லை ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதோ, அதனால ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளோ இதெல்லாம் நமக்கு தேவையா? இல்லைன்னும் பொழுது ஓகே ஃபைன், கொஞ்ச நாளைக்கு கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் பழகிட போகுது, அதை நம்மளால் ஏற்றுக்க முடியல அப்படின்ற ஒரு விஷயம். அதை இவர் பொன்னப்பன் எவ்வளோ ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாரு அப்படின்றது. இன்னொன்று, அதாவது என்ன அப்படின்னா, நமக்கு மனசு சந்தோஷமாக இருந்தது அப்படின்னா நம்ம கூட இருக்கிறவங்க, அது சொந்தக்காரங்களாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், பேரண்ட்ஸாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சந்தோஷமாக இருந்தால் நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். அப்படி சந்தோஷமாக இருந்தால் வயிறு பெருக்கும், தொப்பை விழும். அப்படி இல்லை ஒரு வேளை நம்மளை சுற்றி இருக்கிறவங்க இல்லை நம்மளும் சேர்ந்து கோபம், எரிச்சல், துக்கம், பொறாமை இந்த மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸோட இருந்தோம்னா நமக்கு அதனால ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, தூக்கமின்மை இந்த மாதிரிலாம் டிசார்டர்ஸ் வந்து அதனால நமக்கு முடி கொட்டும் அப்படின்றது ஒரு சயின்டிஃபிக் விஷயம். அதனால எப்பொழுதுமே நம்ம எல்லாருக்குமே முடி மேலே ஒரு தனி கவனம் உண்டு. நமக்கு நிறைய இருக்கணும், இல்லை அழகாக இருக்கணும், இப்படி இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும், சில்கிஷாக இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணம் உண்டு. அந்த எண்ணம் அது பா அது மாதிரி நமக்கு இருக்கணும் அப்படின்னா அது ஏ வேற எங்கேயும் நம்ம வாங்குகிற எண்ணெய்னாலேயோ தை தைலமோ இல்லை வேற நம்ம எடுத்துக்கிற ட்ரீட்மெண்ட்டோ கிடையாது. நம்ம மனசு, நம்ம எந்த அளவுக்கு நம்ம எண்ணங்கள், நம்ம நம்ம மகிழ்ச்சியாக இருக்கோம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்க, நம்ம அவங்கள எப்படி மகிழ்ச்சியாக வச்சுருக்கோம், அதோட வெளிப்பாடு தான் நம்மளோட ஹெல்த்தும் இருக்கும், நம்மளோட முடியும் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம சந்தோஷமாக இருப்போம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கலாம் அப்படின்றது இந்த கதை மூலமாக நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அதை இன்னைக்கு உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.